விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நடைபெற்ற ஜெயலலிதாவின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி திமுகவிற்கு எதிராக ஆவேசமாக பேசி விமர்சனம் செய்தார். பாஜக, தேமுதிக, மதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளை தமிழகத்தில் வளர்த்துவிட்டதே அதிமுக தான் என்றும் அவர் கூறினார். கூட்டணிக்கு வர தேமுதிக இழுத்தடிப்பதாக எரிச்சலடைந்து பேசிய அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஐந்தாம் தேதி வரை பொறுத்திருந்து பார்த்துவிட்டு பின்னர் பேசுகிறோம் என்று ஆவேசமாக கூறினார்.
பம்பர ஜனத்தை வாங்கி கொடுத்து அம்மா, மா பாமகவுக்கு மாம்பழ ஜனத்தை வாங்கி கொடுத்து அம்மா, பாஜக நாலு சீட்டை தாமரையை மலர செய்தது அம்மா. எல்லா கட்சிக்கும் அங்கீகாரம் கொடுத்ததும் நாங்க தான். தேமுதிகவுக்கு அங்கீகாரம் கொடுத்ததும் நாங்க தான். எதிர்கட்சி தலைவர் விஜயகாந்த், ஏப்பா எங்களெல்லாம் சீண்டாதீங்க, நாங்கெல்லாம் உங்களை வந்து பாக்குறோம்னா சும்மா வந்து உங்ககிட்ட பெரிய வங்கி இருக்குன்னா கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் ஒரு மரியாதைக்கு தான். சும்மா வந்து எங்கிட்ட வந்து சின்ன பிள்ளை விட்டு எல்லாம் பேச விட்டுன்னா அப்புறம் நாங்க ரொம்ப பேசுவோம். எங்க சிஎம் வந்து எங்களை பேசக்கூடாது. கூட்டணி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வச்சுக்கிறோம் வேடிக்கையை, எது வருது எது போகுதுன்னு பாத்துக்கிறோம்.